அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்னைக்கு இன்னைக்கு ஏழு மாத குழந்தைங்கலேருந்து எல்லா குழந்தைங்களும் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஹெல்தியான பேபி ஃபுட்டும், ஸ்கூல்லேருந்து வந்தவுடனே குழந்தைங்க சாப்பிட்றதுக்காக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரியும் ஒரு ஃபுட்டு ரெண்டும் சேர்த்து ஒரே டைமில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதனால் நான் எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா சாஃப்டான சப்பாத்தி எண்ணெய் போடாமல் செஞ்சது ஒரு அஞ்சு சப்பாத்தி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் நல்லா சின்ன சின்ன பீசஸ் மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இந்த ஃபுட்டை ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா சின்ன சின்ன பீசஸாக செஞ்சு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இனிப்புக்கு ஏற்ற வெல்லம் நான் வந்து ஒரு கால் கப் வெல்லம் வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் இந்த சப்பாத்தி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப சின்ன சின்னதாக இருந்தால் நமக்கு அரைக்க ஈஸியாக இருக்கும். இதோட வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு வந்து நான் சேர்க்கும்போது வீடியோவில் காட்ட முடியல, சாரி. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இதை மூடிட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வந்த உடனே ஒரு கிண்ணத்தில் கொடுத்துட்டோம்னா அவங்க அழகாக சாப்பிட்ருவாங்க. இது எதில் செஞ்சதுன்னே குழந்தைங்களால கண்டுபிடிக்க முடியாது. அந்த டேஸ்ட் வந்து அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணத்தில் போட்டு இப்போ குழந்தைங்களுக்கு இதை கொடுத்தா அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட டேஸ்ட் வந்து நமக்கு புட்டு மாதிரி இருக்கும் இதை பார்க்குறதுக்கு. ஆனால் டேஸ்ட் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் வந்து இது கிடைக்கும். இது இப்போ ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு இப்போ ஒரு கிண்ணத்தில் நம்ம அரைச்சதை எடுத்துக்கலாம். ஒரு நான் வந்து அரை கிண்ணம் எடுத்திருக்கேன். அதுக்கு அது எவ்வளோ இருக்கோ அதே அளவுக்கு மில்க் சேர்த்துருக்கேன். ஆனால் இது கொஞ்ச நேரம் பொறுத்து ஊறிடுச்சுன்னா நல்லா இன்னும் கொஞ்சம் உப்பி வரும். அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் மில்க் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை ஒரு பத்து நிமிஷம் இதை நல்லா அப்படியே ஊற விட்டுடலாம். இதனால் இது நல்லா சாஃப்டாக ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி. அப்போ தான் வந்து ஏழு மாதம் குழந்தைங்களுக்கெல்லாம் அப்படியே கொடுத்தோன்னா அவங்களால முழுங்க முடியும். தினமும் கூட நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இந்த ஃபுட்டு. குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சப்பாத்தி கோதுமை மாவு வந்து நல்லா ஒரு வெயிட் கெயின் ஃபுட்டு, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. தினமும் கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களோட ஹெல்த்துக்கும் இது ரொம்ப நல்லது.
நார்த் சைட்லலாம் குழந்தைங்களுக்கு கூட தினமும் ரொட்டி கொடுப்பாங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப ஹெல்த்தி, குழந்தைங்களுக்கு உடம்புக்கும் நல்லது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கொஞ்ச நாள்லையே நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே போல் இன்னும் பல ஹெல்த்தியான வீடியோஸ் பார்க்குறதுக்கு இந்த வீடியோவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.